நெல்லை சந்திப்பு கைலாசபுரம் அருள்மிகு ஸ்ரீ அரசடி மாரியம்மன், ஸ்ரீ வேம்படி சுடலை மாடசுவாமி, ஸ்ரீ பேச்சியம்மன் திருக்கோவில் கொடை விழா 8/2/2024 மற்றும் 9/2/2024 ஆகிய 2 நாட்கள் வெகு விமரிசையுடன் நடைபெற்றது. 9/2/2024 தேதியன்று காலை 6:30 மணிக்கு பால்குடம், மதியம் 11 மணிக்கு அபிஷேகம், தீபாராதனை, மதியம் 1 மணிக்கு சிறப்பு அன்னதானம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இரவு 12 மணிக்கு சுவாமி வேட்டைக்கு செல்லுதல், படைப்பு தீபாராதனை, பூக்குழி நிகழ்ச்சி நடைபெற்றது. கொடை விழாவில் பாஜக வடக்கு மாவட்ட செயலாளர் RT Meganathan என்ற செந்தில், விருந்தோம்பல் பிரிவு மாவட்ட செயலாளர் K Saravanapandian, பாஜக அமைப்பு சாரா மாவட்ட செயலாளர் துவரை தளபதி முத்து, விருந்தோம்பல் பிரிவு மாவட்ட தலைவர் மாரியப்பன் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதன் ஏற்பாடுகளை தெய்வ திரு TM Chellappa தேவர் நல்லாசியுடன் வாரிசுகள், கோவில் பூசாரி TMC Chinnathurai and brothers செய்திருந்தார்கள்.
சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சந்திப்பு அருள்மிகு கைலாசபுரம் அருள்மிகு அரசடி மாரியம்மன் பரிவார தேவதா தேசிய வேம்படி சுடலைமாட சுவாமி திருக்கோவில் ஆண்டுதோறும் கொடை விழா மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று வருகிறது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.